நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையர் கவன் நெறிந்து ஆலஞ்செல்லும் கணம் மாயிலே அழகானம் மாயிலே நீயும் கவன் வெளுத்து பச்சியோட்டும் காரணம் என்ன?
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் வெள்ளெடுத்து ஆலம்பாரம் வேடர் கோயிலே வான வேடர் கோயிலே நீயும் விளையும் போதும் வந்த வீதம் ஏது கோயிலே?
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் கல்லகத்தில் மலையாரங்கே காண கோயிலே அழகானம் மாயிலே நீயும் கவன் வெறித்து பச்சியோட்டும் காரணம் என்ன?
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் வந்தனையை காவல் செய்யும் போவைரதியோ வாணி போவைரதியோ நீயும் போயும் நீளம் வந்த வீதம் ஏது கோயிலே?
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் செந்தினையை காவல் செய்யும் சீதை மாயிலோ வாணி சீதை மாயிலோ நீயும் விளையும் போதும் வந்த வீதம் ஏது கோயிலே?
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் எந்த ஊரு எந்த தேசம் வேடர் கோயிலே வான வேடர் கோயிலே இப்போ எனக்கரிய சொல்லுமாடி காண கோயிலே.
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் வாய் திறந்தால் உள்ளே இருக்கும் முத்தோதிரும்போ வாணி முத்தோதிரும்போ உந்தன் வர்ணமிகைகள் ரெண்டு தானும் வேணும்போ.
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் அங்கவாணி வாய் திறந்து காண கோயிலே அழகானம் மாயிலே உந்தன் சங்கதியை சொல்லும் மாறி காண கோயிலே.
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையார் ஏழு மேற்கன் தங்கையடா வேடு வண்ணாரே வான வேடு வண்ணாரே என்னை ஏந்திலையார் வள்ளி என்பார் வேடு வண்ணாரே.
ஆசைய தனன்ன நன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையா மகராசன் இந்த கப்பன் வேடு வண்ணாரே வேடவண்ணாரே. உந்தன் மணிக்குழலை புடுங்கிடுவார் வேடவண்ணாரே.
செய்ய தனன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஐயா, நன்னே நன்னானே நன்னானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
செய்ய தனன்னம் தானே நன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
தாம் தை தகதிகதோம்
திகதிகதோம் தாருதைய தையத்தோம்.